ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்திருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. அந்த காலத்துல பிரிட்டிஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஆள் தூக்கி சட்டம். இப்ப என்ன பிரிட்டிஷ் ஆட்சியா நடக்குது? நாட்டுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய பொதுப்பணி செய்யக்கூடிய ஒரு கட்சியினுடைய நிர்வாகியை ஊரை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவு போட்டிருப்பது, இதை நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்திக்கிறோம். இப்படியான ஒரு உத்தரவு முதல்லலாம் என்னன்னா எங்களுடைய முகநூல் பதிவு அல்லது எங்களுடைய நிகழ்ச்சிகள் இதுக்கெல்லாம் தான் தடை விதிச்சு எங்களை கைது செய்வது இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. ஓம்கார் பாலாஜி கைது செய்யப்பட்டார், அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டார்கள். எங்களை எந்த நிகழ்ச்சியுமே நடத்த விடாம செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப கூட பாருங்க, முருகபக்தர் மாநாட்டுக்கு அங்க அறுபடை வீடுகளுடைய உருவம் அங்கே அமைக்கப்படுகிறது, மினியேச்சர். அதுக்கு நீதிபதியே கேட்கிறாரு, ஏன் அமைச்சா என்ன, நீங்க மட்டும் தான் செய்யணுமா, மக்கள் செய்யக்கூடாதா? அப்ப எந்த நிகழ்ச்சியுமே இந்து அமைப்புகள் நடத்தக்கூடாது, எல்லாவற்றுக்கும் தடை. இத்தகைய ஒரு சூழல் இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சியில இருக்கிறது. இந்து மக்கள் கட்சியினுடைய சனாதன பாதுகாப்பு மாநாடுகளுக்கு தடை, பொதுக்கூட்டத்திற்கு தடை, மணிவிழாவுக்கே தடை. சமீபத்தில் என்னுடைய மணிவிழா அது தொடர்பான ஒரு நிகழ்ச்சி, அதற்கு கூட கன்னியாகுமரி மாவட்டத்திலே தடை. தமிழகம் முழுக்க இத்தகைய தடைகளும் எங்களை ஒரு குற்றவாளிகளைப் போல சித்தரிப்பதும், நாங்க என்ன குற்றப்பரம்பரையா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது இப்படிதான் அந்த காலத்துல சட்டம் போட்டாங்க. அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் டெய்லி ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு போகணும், விரல் ரேகை சட்டம். அது மாதிரி தான் ரவுலட் சட்டம், அது மாதிரி ஒரு சட்டம் இந்த சட்டம். இந்த சட்டப்பிரிவே நீக்கப்பட வேண்டும். பொதுவாக எங்களுடைய கோரிக்கை, ஜனநாயக நாட்டில் இத்தகைய சட்டம் தேவையில்லை. கருத்தை கருத்தால் சந்திக்கலாம். இப்ப கமிஷனர் அவரிடத்திலே நான் முறையீடு செய்தேன். அவர் இது சட்டப்படி நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் இந்து சமுதாயத்திற்காக உழைத்த ஒரு நிர்வாகிக்கு இத்தகைய சூழல் என்கிற பொழுது அதை நாங்கள் மக்கள் இயக்கமாகவும், செல்லுபுரம் பகுதியிலே மக்களுடைய பேராதரவை பெற்றவர் நம்முடைய சூர்யா அவர்கள். எனவே நாளைய தினம் இந்த சட்டவிரோத கைதை கண்டித்தும், காவல்துறை குறிப்பாக இந்த தமிழக அரசாங்கம் இந்து அமைப்பினுடைய தொண்டர்கள் மீது இத்தகைய வழக்குகளை, பொய் வழக்குகளை போடுவதை கண்டித்தும் நாளை மாலை 4 மணிக்கு செல்லுபுரம் பகுதியிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும், இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னென்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு? என்னென்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு?
காரணம் சூர்யாவுடைய நடவடிக்கைகள் சமூகத்திலே பதட்டத்தை ஏற்படுத்துகிறது, இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்கி விடலாம், அவர் சாட்சிகளை ஏதோ மிரட்டுறாரு அப்படி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தவறான காரணங்கள். சாட்சிகளை மிரட்டினா நீங்க வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க. அவர் தான் தப்பு பண்ணா நீங்க வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க. ஊரை விட்டு வெளியேற்றுவது என்ன கிராம பஞ்சாயத்தா? கிராம பஞ்சாயத்துல தான் பஞ்சாயத்து தலைவர், அதே ஒழிக்கப்பட்டு விட்டது. பஞ்சாயத்துல தான் என்ன சொல்லுவாங்க, யாரும் அண்ணன் தண்ணி புழங்காதீங்க, நாட்டாம தான் அப்படி உத்தரவு போடுவார்.
இப்ப எங்க தங்கியிருக்காரு?
இப்ப இன்னைக்கு உத்தரவு இனிமேல் தானே செயல்படுத்துவாங்க. நாங்கள் உடனடியாக இதை நீதிமன்றத்திற்கு அணுகும்.
என்னைக்கு வரைக்கும் அது கொடுத்துருக்காங்களா காலக்கெடு?
காலக்கெடு 6 மாத காலத்திற்கு.
இல்ல என்னையில இருந்து?
இந்த உத்தரவு பிறப்பித்த நாளிலிருந்து தான் அது சட்டப்பூர்வமாக நம்ம சந்திக்கலாம். இது ஒன்றும்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.